ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்பை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா வேலையும் மிச்சமாகும், பணமும் மிச்சமாகும், வீட்டு வேலையை நம்ம ஜம்முன்னு முடிச்சிடலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் கண்டெய்னர் 2 போல் எடுத்துக்கோங்க. இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஒன்று நீங்கள் தலை திருப்பி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு பாக்ஸை நீங்கள் இது போல் நீங்கள் வச்சுக்கணுங்க. மேலே இருக்கிற பாக்ஸை நம்ம சைடில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய க்ளூ கம் நல்ல கம்மாக எடுத்துக்கணுங்க. இந்த பாக்ஸ் ஓரங்களில் மட்டும் கம்மை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கை வச்சு எல்லா பக்கம் அப்ளை பண்ணி விடணுங்க. முக்கியமாக நீங்கள் ஓரங்களில் மட்டும்தாங்க கம்மை அப்ளை பண்ணி விடணும். இது போல் நம்ம கம்மை அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி நம்ம எடுத்து வச்சுலையா பிளாஸ்டிக் பாக்ஸை அதை எடுத்துகிட்டு இது போல் நீங்கள் வச்சுக்கணுங்க. இது போல் நீங்கள் வச்சுட்டு நல்லா நீங்கள் கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்ட பின்னாடி இதை ஒரு 10 நிமிஷம் போல் ஃபேன் காற்றுக்கு நீங்கள் ஆற விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஃபேன் காற்றுக்கு நல்லா ஆறிடுச்சு. இந்த டப்பாவை நீங்கள் தூக்கி பாருங்கள், அப்போ தாங்க கீழே விழுதான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். நல்லா ஸ்ட்ராங்காக கம்மு பிடிச்சிக்கிச்சுங்க. அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கிற மூடி அப்படியே இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடியை நீங்கள் எடுத்துருங்க. இப்போ நம்ம ஒரு பக்கம் மூடியை மட்டும் எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் கத்தி ஒன்று எடுத்துட்டு கேஸ் ஸ்டவ் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கணுங்க. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம பாக்ஸு உள்ளுக்குள்ளே நம்ம மட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு உள்ளுக்குள்ள நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாக்ஸை நீங்கள் நிறைய விதம் யூஸ் பண்ணலாங்க. நான் இன்றைக்கி 2 விதமாக யூஸ் பண்ணியிருக்கேன். என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தா இந்த பாக்ஸுக்குள்ளே வேர்க்கடலை கொட்டவைகள் எல்லாமே நம்ம கொட்டி வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி வேர்க்கடலை கொட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் இதை வந்து வேர்க்கடலை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த பாக்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கீழேயெல்லாம் விழுகாதுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தா, இந்த பாக்ஸ் நம்ம வேர்க்கடலையை தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த பாக்ஸ் உள்ளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பூனு, கரண்டி, வடிகட்டிலாம் இருக்கு இல்லையா, க்ளீன் பண்ணி முடிச்சோடனே இந்த பாக்ஸ் உள்ளுக்குள்ள நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், டைமும் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பேஸுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க பிடிக்கும். வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக தனியாக ஆர்கனைசர் எதுவும் நீங்கள் வாங்க வேண்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்போல்லாம் ஒரு காட்டன் துணி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி காட்டன் துணியை சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு கல்லுப்பும் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் நான் சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த துணி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் நல்லா மூட்டை மாதிரி நல்லா முடிச்சு போட்டு கட்டி வச்சுக்கணுங்க.
பாருங்க, மூட்டை மாதிரி கட்டி வச்சுருக்கேன். இதை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் மல்லிகை சாமான்லாம் வாங்குவோம் இல்லையா? மல்லிகை சாமான் வாங்கிட்டாலே பாக்ஸு ஃபுல்லாக கட்டி வச்சுட்டு ஒரு கொஞ்சம் மீதமாயிடுச்சுன்னா கட்டி நம்ம அப்படியே வச்சுருவோங்க. அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக இந்த மல்லிகை சாமானில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கெட்ட வாடை, வண்டு பூச்சி, கற்பான் பூச்சி எல்லாமே வர செய்யுங்க. அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்க ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நம்ம கட்டி வச்சுருக்க மோட்டருக்குள்ளேயே அதை நீங்கள் இந்த மல்லிகை சாமான் உள்ளுக்குள்ளே போட்டாலே ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா பர்ஸு, அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்கு, குட்டி ஹேண்ட்பேக் எல்லாம் வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜிப்பு நம்ம ஓப்பன் பண்ணும்போது க்ளோஸ் பண்ணும்போதும் ரொம்ப டைட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி டைட் ஆச்சுன்னா ஒரு சில டைமில் நம்ம ஜிப்பை க்ளோஸ் பண்ணும்போது ஜிப்பே அறுந்து வந்துருங்க. அந்த மாதிரி அறுந்து போகாமல் இருக்க ஜிப்பு ரொம்ப ஈஸியாக லாக் ஆக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதுக்காக இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேஸ்லின் தாங்க எடுத்திருக்கேன். வேஸ்லின் நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்தா ஜிப்பு இருக்கு இல்லையா, அந்த ஜிப்பு லாக்கில் எல்லா பக்கம் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக ஜிப்பில் எந்த இடங்கள் ரொம்ப டைட்டு பிடிக்குதோ அந்த இடங்கள கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வேஸ்லின் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிட்ட பின்னாடி எப்பவும் போல் ஜிப்பை நீங்கள் ஒரு 4-5 டைம் நல்லா ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஜிப்பு ரொம்ப ஈஸியாக லாக் ஆகும், ரொம்ப ஈஸியாக ஓப்பன் ஆகும் செய்யுங்க. இதனால ஜிப்புமே அறுந்து போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பேனா இருக்கு இல்லையா, பேனா மூடில் பார்த்தீங்கன்னா இது போல் இருக்குங்க. இது போல் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம ஒரு ரீயூஸ் பண்ண போகிறோங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பை எடுத்திருக்கேன். கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் க்ளூ கம் ஊற்றிக்கோங்க. க்ளூ கம் நீங்கள் ஊற்றிட்டு கை வச்சுட்டு க்ளூ கம் இருக்கு இல்லையா, இது உள்ளுக்குள்ளே நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது போல் நீங்கள் கப்பை எடுத்துக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் சின்ன பிளேட்டு மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம க்ளூ கம் அப்ளை பண்ணியாச்சு. இந்த மூடி ஒவ்வொன்றும் நீங்கள் பாருங்கள். இந்த பாக்ஸ் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தள்ளி தள்ளி நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க. பாருங்க, மொத்தமாக நான் 5 ஒட்டிருக்குங்க. இந்த 5மே பார்த்து நல்லா ஒட்ட பின்னாடி ஃபேன் காற்றுக்கு நல்லா நீங்கள் ஆற விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்க, இந்த பேனா கேப்பு ஃபுல்லாகவே நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி ஸ்டாண்டே இருக்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் இது போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 4 ஊதுவத்தி போல் எடுத்திருக்கேன். 4 ஊதுவத்தி எடுத்துகிட்டு அந்த பேனா கேப்புக்குள்ளே சென்டரில் ஒரு ஓட்டை இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுட்டா போதுங்க. அழகாக ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்க்குமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுக்காக நம்ம ஊதுவத்தி ஸ்டாண்டு வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதனால பணமும் சேவ் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்பே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பக்கெட்டில் நீங்கள் தண்ணி திருப்பிட்டுக்கும். நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கையால் தான் நம்ம துணி துவைப்போங்க. அந்த மாதிரி நம்ம துணி துவைக்கும் போது அந்த சோப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டியாக இருங்க. அந்த மாதிரி குட்டியாகிடுச்சுன்னா துவைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குங்க. அந்த சோப்பை நீங்கள் இது போல் ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா துணி உரைக்கணுமே துணி பவுட்ரு மட்டும்தான் போடுவோம். அது மட்டும் கிடையாதுங்க. இது போல் நம்ம சோப்பு போட்டு ஊற வச்சு நம்ம துவைக்கலாம். நான் பாருங்கள், சின்ன துணி சோப்பை இந்த பக்கெட்டுக்குள்ளே போட்டுட்டு எப்பவும் போல் நான் தண்ணி திருப்பிட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் கை வச்சு நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சோப்பு நிறமே ரொம்ப சூப்பராக வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த சோப்பு தண்ணியும் பாருங்கள் நல்லா கலருமே சேஞ்ச் ஆகுங்க. இப்போ நம்ம இந்த பக்கெட் ஃபுல்லாகவே தண்ணி திருப்பி விட்டாச்சு. சோப்புமே நல்லா கரைஞ்சி வந்தாச்சுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் துணி பவுடர்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. உங்கள் வீட்டில் எப்போல்லாம் குட்டியாக சோப்பு ஆயுதோ அது போல் நீங்கள் இது போல் நீங்கள் ஊற வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதனால குட்டியாக ஆயிடுச்சுன்னு சொல்லி சோப்பு தூக்கி மட்டும் போடாதீங்க. இப்போ நம்ம எப்பவும் போல் இந்த பக்கெட்டுக்குள்ளே நார்மல் நம்ம துணி ஊற இல்லையா, அது போல் நீங்கள் துணி ஊற வச்சு எப்பவும் போல் நீங்கள் துவைச்சிக்கலாம். அழுக்குமே ரொம்ப சூப்பராக விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் வாசனையுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் கேப் எடுத்திருக்குங்க. இந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 6 கேப்பு போல் எடுத்திருக்கேன். இது போல் உங்ககிட்ட கேப் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, ரீயூஸ் பண்ணிக்கலாம். கீழே மட்டும் தூக்கி போடாதீங்க. இந்த பாட்டில் கேப்பை நீங்கள் சைடில் வச்சுட்டு ஒரு பழைய கத்தி ஒன்று கேஸில் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முடியை நீங்கள் கையில் எடுத்துக்கணுங்க. ஒவ்வொரு முடியாக நீங்கள் கையில் எடுத்துட்டு அந்த கத்தியை வச்சு நீங்கள் பாதி அளவுக்கு மட்டும் கட் பண்ணிக்கணும். இது போல் நீங்கள் கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்க. அப்படி இல்லை கையில் சூடுபட வாய்ப்பு இருக்குங்க. அதனால தாங்க. இப்போ நம்ம ஒரு பாட்டில் கேப்பை மூடி நம்ம கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு மூடி ஃபுல்லாக நான் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, இது போல் நீங்கள் ஒரு மூடியில் ஒரு பக்கம் மட்டும்தாங்க பாதி அளவுக்கு கட் பண்ணணும். 2 பக்கம் நீங்கள் கட் பண்ணிக்காதீங்க. இது போல் எத்தனை மூடி இருந்தாலும் இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மூடி நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகணும். அந்த அளவுக்கு இது போல் நீங்கள் பாதி கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மூடியை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா துணி அதிகம் நம்ம துவைப்போங்க. அந்த மாதிரி நம்ம துணி துவைச்சி காயப்படும் போது துணி கிளிப்பு பத்தாமல் இருக்கும். அந்த மாதிரி டைம் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இனி கவலையை நீங்கள் விட்டுடலாங்க. இது போல் கேப் இருந்தால் இது போல் நீங்கள் கட் பண்ணி வச்சாலே போதுங்க. துணி காய போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் துணி காய போட்டிருக்கேன். இது மேலே ஒவ்வொரு முடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் போடுறதுனால துணியெல்லாம் கீழே விழுன்னு சொல்லிட்டு கவலையப்படாதீங்க. கண்டிப்பாக துணி கீழே விழுகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்குங்க. நான் பாருங்கள், ரெண்டுமே ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு துணி மேலேயும் ஒவ்வொரு முடியும் நீங்கள் போட்டுக்கோங்க. எப்படி நீங்கள் கிளிப்பு போடுவீங்களோ அதே மெத்தடாங்க. அப்படி நீங்கள் போட்டால் போதும். பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும், துணியுமே கீழே விழுகாது. இதனால் பணமும் சேவ் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for watching.